திரு விஜயகாந்த் அவர்கள் காலமாகிவிட்டார். அந்த சூழல்ல அவரை பற்றி பலரும் பல்வேறு செய்திகளை பகிர்ந்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில நடிகர் இயக்குனர் திரு போஸ் வெங்கட் அவர்கள் திரு விஜயகாந்த் அவர்களை பற்றிய அவருடைய அனுபவங்களை, பார்வைகளை, அவர் கேட்டது, பார்த்தது, அவரோடு அவருக்கு இருக்கக்கூடிய அனுபவங்களை, பழகியது உள்ளிட்டவற்றை பற்றிய அனுபவங்களை நம்மோடு பகிர்ந்து கொள்ள இணைகிறார். வணக்கம் சொல்லி வரவேற்போம். வணக்கம்.
ஆ வணக்கம்.
ரெண்டு செய்தியா சொல்லலாம்னு நினைக்கிறேன். ஒன்று, நீங்க வந்து சின்ன திரைக்குள்ள வந்தது கிட்டத்தட்ட நீங்களும் அதே மாதிரி ஒரு கடினமான போராட்டம் தான். ஒரு ஆட்டோ ஓட்டி, மூட்டை தூக்கி, கடும் உழைப்பாளி, அங்கிருந்து நீங்க ஒரு இடத்துக்கு வர்றீங்க. திரு விஜயகாந்த் அவர்கள் அதே மாதிரி தான். அவரும் வந்து குடும்ப பின்னணியா வறுமை இல்லைன்னா கூட சென்னைக்கு வந்து தன்காலில் எப்படி உங்களை மாதிரி உழைச்சி நின்று ஜெயிக்கணுங்கிறதுக்காக நின்னாரோ அதே மாதிரி வந்த ஒருவர் இன்றைக்கு களமாகி விட்டார். ஒரு நடிகராக, இயக்குனராக அவரை பற்றி உங்களுடைய பார்வை என்ன, அவரை பற்றி உங்களுடைய அனுபவங்கள் என்ன?
இந்த சமகாலத்துல வந்து ஒரு பெரிய அன்பும் மரியாதையும் எந்த விதமான எதிர்பார்ப்பும் இன்றி ஒருவர் மேல் வைக்கப்பட்டிருக்கிறது என்றால் அது மறைந்த கேப்டன் அவர்கள் மீதுதான். அதாவது இப்ப அவர் ஒரு அரசியல் கட்சி வச்சிருக்கிறாரு, அந்த பார்வையில நீங்க அவரை பார்க்கலாம். ஆஹ் நடிகராக தனிப்பட்ட பார்வையில் பார்க்கலாம். அந்த பார்வைகள் எல்லாமே உடைஞ்சு போச்சு. ஒரு கட்டத்துல வந்து தமிழகத்தினுடைய அடையாள ஆண் அப்படிங்கிற ஒரு பெரிய பெயரை அவர் பெற்றிருந்தார். தமிழகத்தினுடைய அடையாளமா எப்படி இருப்பாங்க அப்படின்னா, ஒரு அவருடைய நிறம், அந்த குரல், அந்த அந்த கண்கள், அந்த வீரமான கண்கள், உயர்த்திய புருவம்னு அதுதான் ஒரு ஒரு தமிழ் ஆணுக்கான அடையாளமா மக்கள் அவரை ஏற்று
அதாவது கோபமும் அன்பும் ஒருங்கே பெற்ற ஒருவர்
ஒருவர். அதுதான் தமிழன் அப்படிங்கிறது அவருக்கு. அந்த முதல்ல நம்ம இப்ப தமிழன்னு இப்ப எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க இல்லையா, முதல் முறையா தமிழ் தமிழன்கிற வார்த்தையை மிக அழகாக மக்களிடம் கொண்டு போய் சேர்த்தது கேப்டன் அவர்கள் தான். அவர் தான் ஃபர்ஸ்ட் அதை வந்து ஒரு அரசியல் முன்னெடுப்பா பின்னாடி வந்ததற்கு பிறகு பல்வேறு விதங்கள் விதங்கள்ல அவர் மாற்றப்பட்டாலும் சினிமால பிகினிங்ல தமிழை பற்றிய பாடல்களாக இருக்கட்டும், தமிழை பற்றி பேசுவதாக இருக்கட்டும், அதை ஆரம்பித்து வைத்ததே கேப்டன் அவர்கள்.
ம். ம்.
அந்த வகையில கேப்டன் அவர்களுடைய மறைவு வந்து சினிமாக்காரனாக, ஒரு ரசிகனாக, எல்லாவற்றையும் மீறி இப்ப நம்ம பல்வேறு விதமா அவரை பத்திர நியூஸ் கேள்விப்படுறோம்.
ஓகே.
அந்த சட்டமன்றத்துல வந்து அந்த நாக்க துருத்தி எந்திரிச்சு நின்ன அந்த ஆண் அப்படிங்கிறதாக இருக்கட்டும், ஆஹ் அரசியலில் அவர் எடுத்த பல்வேறு விதமான முடிவுகளாக இருக்கட்டும், மீண்டும் மீண்டும் கேப்டனை ஒரு நல்ல ஆண்மகனாக பிரதிபலிக்கிறது. அந்த இழப்பு தான் பெரிய வேதனையா இருக்கு. இங்க வந்து அரசியல் இல்ல, எதுவுமே இல்லை. ஒரு ஒரு நான் வேணா திரும்ப நான் நான் அவருடைய ஆன்மா ஆன்மா சாந்தி அடையட்டும், அவர் ரொம்ப சந்தோஷப்படுவாரு.
எஸ்
நாம் ஒரு சுத்தமான தமிழனை இழந்திருக்கிறோம்.
எஸ் இப்போ அவரை பற்றி சொல்லுகின்ற பொழுது எல்லாரும் சொல்றது அவருடைய உதவும் மனப்பான்மை, அவருடைய விருந்தோம்பல், இதை பற்றியெல்லாம் வந்து பலர் வந்து சாகித்து பேசுகிறார்கள். நீங்க அவரோடு பழகிய அனுபவம் இருக்கிறதா? அப்புறம் நடிகர் சங்கம் சார்ந்து நீங்க சின்னத்திரை சார்ந்து எங்க இருக்கீங்க, அவரோடு பழகிய அனுபவங்கள் இருந்து அதை நீங்க பகிரலாம்.
ஐயோ, அதெல்லாம் கூட நான் அப்புறம் சொல்றேன். இந்த விருந்தோம்பல்னு சொன்னது வந்து நான் கண்கூடா பார்த்தது சகாப்தம் திரைப்படத்துல ஒரு லஞ்ச் பிரேக் அப்பதான் ஃபர்ஸ்ட் டே போயிருக்கேன் பொள்ளாச்சியில.
ம். ம். ம்.
ஆஹ் லஞ்ச் பிரேக்ல பார்த்தா ஒரு அது பக்கம் தோப்புல லைனா சாப்பிட்டு இருக்காங்க. நான் ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்னா ஒரு ஐம்பது அறுபது பேர் இருப்பாங்க. அப்ப நானும் அண்ணி கேப்டன்லாம் பக்கத்துல உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கோம். சண்முகம் தம்பி எல்லாம் உட்காந்து சாப்பிட்டு, சண்முக பாண்டி எல்லாம். அப்ப நான் கேப்டன்ட்ட கேட்டேன், இந்த கேப்டன் எவ்வளவு பேர் வராங்க, அது யாரு என்ன, நம்ம சினிமாவுக்கு வந்தவங்களா என்னன்னு தெரியல. ஏன்னா சினிமாவுக்கு வந்தாதான் சோறு போடணுமா, யாரு பசினாலும் சாப்பிட வேண்டியது தானே, அதெல்லாம் அதே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கையில அவர் கிராஸ் பண்றாரு அந்த சமயக்காரரு. ஏ சாப்பாடு பத்தலைன்னா திரும்ப வடிச்சு போடணும் அவங்களுக்கு, என்ன இல்லைன்னா சொல்லிட்டு அவனும் போக கூடாது, எல்லாம் சாப்பிட்டு போகணும் பாத்துக்க என்ன. அதாவது அவனை விட்டா அரைஞ்சிருப்பாரு போல இருக்கு, டேய் ஒரு ரூபாயே சாப்பிடாம போக கூடாது. அதாவது அந்த மாதிரி அது ஒண்ணு கூட நடிப்பு இல்லை.
ஓகே.
இப்ப நான் சில பேரை பார்க்கிறேன், எதை பேசினாலும் அவங்க பர்ஃபார்ம் பண்ணுவாங்க.
ஆமா.
பட் விஜய் விஜயகாந்த் சாருக்கு வந்து அந்த அந்த நடிப்பே வராது. அவர் அவர் அவருடைய வாயிலிருந்து விழறது அத்தனையுமே உண்மையான வார்த்தைகளாவே வந்து விழும்.
ம்.
ஸோ அந்த விருந்தோம்பல் நீங்க சொன்னோன்னே எனக்கு அந்த அந்த நாள் தான் எனக்கு ஞாபகம் வந்தது. அந்நியாரை தான் சொன்னாங்க, அந்நியாரு தான் சொன்னாங்க அந்த மாதிரி அவரை பொறுத்த வரைக்கும் முதல் கேள்வியே சாப்பிட்டியா தான், சாப்பிட்டியா அப்படிதான் ஆரம்பிப்பாரு.
ம்.
ஸோ உண்மையிலேயே தமிழ் சினிமாவுல எத்தனையோ ஏழைகள் அவங்க வீட்டு வாசல்ல வந்து நின்று, மெட்ராஸ்குள்ள போனோம்னா ஒருத்தர் வீட்டுல சோறு இருக்கடான்னு தமிழகம் அத்தனைக்கும் தெரிந்த ஒரே இடம் திரு புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த் வீடு தான்.
ஆமா.
அந்த வீட்டு அந்த வீட்டுக்கு போனா அதனால அங்க பக்கத்துல நேத்து கூட சொல்லிட்டு இருந்தார் ஒரு நண்பர், அங்க கேப்டன் சலூன் ஒரு சலூன் இருக்குமா அந்த கார்னர்ல. அவர் சொல்லுவாராம், ஒரு நாளைக்கு நூறு பேருக்கு நான் சாப்பாட்டுக்கு இதோ இதுதான் விஜயகாந்த் வீடுன்னு காட்டுறதுக்கே எனக்கு புண்ணியம் அப்படின்னாரு. அப்ப சாப்பாடு போடுறவரை வச்சு பாத்துங்க.
ஓகே. ஓகே. ஆனா இது குறிப்பா வந்து திரைத்துறைக்கு வாய்ப்பு தேடி வரக்கூடிய உதவி இயக்குநர்கள் ஆரம்ப கட்டத்துல தங்களுடைய திறமையை காட்டி வெற்றி பெற்ற தீர வேண்டும் என்று ஒரு வெறியோடு சென்னைக்கு வந்து இறங்கக்கூடிய பல இளைஞர்களுக்கு தொடக்கத்துல வாய்ப்பு கிடைக்காது. அவர்களுக்கு வந்து வேலை தேடு வேற வேலைக்கு போயிட்டான்னா அவனுடைய பேஷன் வம்பா போயிடும். இப்ப சினிமாக்குள்ளேயும் இருக்கணும், பட்டினியாவும் இருக்க முடியாது. அது போன்ற காலகட்டத்துல அவர்களுக்கு இது ஒரு பேருதவியா இருந்துச்சு அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன்.
நிறைய உதவி இயக்குநர்கள் வந்து அங்கே சாப்பிட்றத நானே பார்த்திருக்கேன், எனக்கிட்டையுமே சொல்லுவாங்க.
ம்.
பட் நம்ம எல்லாம் வந்தோடனே வேற மாதிரி யோசிச்சோம்.
ம்.
சாப்பாடு அப்படின்னா யார்கிட்டையும் கையேந்திரக்கூடாதுன்னுட்டு நம்ம வந்தோடனே கிளீனரா வேலை செஞ்சோம், டிரைவரா வேலை செஞ்சோம், ஆட்டோ ஓட்டணும். பட் நான் அது கேள்விப்பட்டதுதான், நான் அந்த வீட்டை போய் பார்த்துருக்கிறேன், கேள்விப்பட்டிருக்கிறேன். பட் நம்ம அதை செய்யலை. பட் ஆனா நிறைய உதவி இயக்குநர்கள் என்கிட்ட சொல்லுவாங்க, நாங்க வந்தோடனே எனக்கு எங்க போறதுன்னே தெரியல.
ம். ம்.
அப்ப எல்லாருமே சொன்னாங்க விஜயகாந்த் சார் வீட்டுல சாப்பாடு இருக்கும்ட்டு. நாங்க அதுக்காகவே எப்படா பன்னெண்டு மணி ஆகும்னு வெயிட் பண்ணி போய் இன்னும் சாப்பிட்டோம்னு சொல்லி நான் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன்.
ஓகே. இன்னைக்கு அவர் வந்து நடிகர் சங்க தலைவராக வந்து செயல்பட்டதுங்கிறது ஒரு பெரிய, அதுலதான் அவர் வந்து அவருடைய என்ன சொல்றது, ஒரு பதவிக்கு வந்தா ஒரு பொறுப்புக்கு வந்தா அவரால் திறம்பட செயல்பட முடியும் என்று அவர் நிரூபித்து காட்டிய இடம்ங்கிறது ஒரு நடிகர் சங்க தலைவரான அந்த இடம். ஆஹ் நடிகர் சங்கத்திற்கு அவர் ஆற்றிய பணிகள் எப்படி இருந்துச்சு? நடிகர் சங்க தலைவராக அவருடைய பணிகள் என்ன? ஏன்னா குறிப்பா அந்த வெளிநாடுகளுக்கு போய் கலை நிகழ்ச்சிகள் நடத்தியதாக இருக்கட்டும், கலை நிகழ்ச்சிகள் நடத்தி நடிகர் சங்க கடன் அடைச்சதாக இருக்கட்டும், இன்னைக்கு வந்து நடிகர் சங்க கட்டடத்திற்கு அவருடைய பெயரை சூட்ட வேண்டும் அப்படிங்கிற குரல்கள்லாம் ஒலிக்க தொடங்கி இருக்கின்றன. அதை எப்படி பாக்குறீங்க?
ஆம், அந்த பழைய நடிகர் சங்கம் நமக்கு தெரியும். அந்த கட்டிடமும் அந்த ஆடிட்டோரியமும் அங்கே நடந்த பொதுக்குழுக்கள்லாம் நம்ம போயிருக்கிறோம், நமக்கு தெரியும் அது.
ம்.
அப்ப நிறைய கடன் இருந்ததா சொல்லுவாங்க. நிறைய கடன் இருந்ததா சொல்லும் பொழுது அண்ணன் திரு ராதாரவி அவர்களையோ அப்போது பொறுப்பில் இருந்தவர்களையோ குறை சொல்வதும் கூட தவறு. என்னன்னா அவங்களும் வந்து அன்னைக்கு இருந்த நலிந்த கலைஞர்களுக்கு செய்யும் போது அங்கே அங்கே பத்து இருபது கடனை வாங்கி தான் பண்ண வேண்டிய காலகட்டம் இருந்தது. ஏன்னா நடிகர் சங்கம் இன்று கவனிக்கப்பட்டிருக்குன்னா அது காரணம் விஜயகாந்த் சார் தான். ஆனா அண்ணன் திரு ராதாரவி அவர்கள் நடத்தும் பொழுது அது கவனிக்கப்படலை.
ம்.
இன்னைக்கு நடிகர்கள்லாம் கொதிச்சு எழுந்து அவருக்கு எதிராக போய் நின்று இவ்வளவு பேர் நின்னாங்க இல்லையா, அதே அவங்க எல்லாம் முன்னாடியே போய் ராதாரவி அண்ணனுக்கு வந்து நிறைய ஃபண்ட் கொடுத்திருந்தாங்கன்னா அவரும் நல்லா தான் நடத்திருப்பாரு. பட் அதை ஒழுங்கா எடுத்து நடத்தணுங்கிறப்ப அங்க ஒரு ஸ்டார் தேவைப்பட்டாங்க.
ஓகே.
அந்த சமயத்துல ராதாரவி அண்ணனோட ஒப்புதலோடு தான் அண்ணன் விஜயகாந்த் அவர்கள் உள்ள வராங்க. உள்ள வந்ததுக்கு அப்புறம் அத்தனை கலைஞர்களையும் இணைக்க முடியாது அப்படிங்கிற ஒரு கூற்று இருந்தது. அதை அடிச்சு நொறுக்கி தூளாக்குனாரு. அத்தனை நடிகர்களும் அத்தனை ஹீரோஸையும் ஒன்னா சேர்த்தாரு. அதுல எல்லாருமே இருக்காங்க. ரஜினி சார், கமல் சாரும் இருக்காங்க, அஜித் சார், விஜய் சாரும் இருக்காங்க. அந்த மாதிரி எல்லாரையும் இணைத்த ஒரு பெருமை தலைவர் அவர்களே சாரும்.
ம்.
அப்புறம் அவங்க லண்டன் போனதாக இருக்கட்டும், மலேசியா, சிங்கப்பூர்னு போயிட்டு ஃபண்டு கொண்டு வந்து அந்த கடனை அடைச்சு நடிகர் சங்கத்தை அடுத்த தளத்திற்கு எடுத்து சென்றதனுடைய முழு பெருமை ஆஹ் கேப்டன் அவர்களே சாரும். இப்ப சமீபத்துல எல்லாருமா பதிவிட்டு இருக்காங்க, ஆஹ் நடிகர் சங்கம் கட்டி முடித்தவுடன் அதற்கு பெயர் ஆஹ் புரட்சி கலைஞர் விஜயகாந்தன் வைக்கணும்னு சொல்லி சொன்னாங்கன்னா அத ஒரு துளி கூட மறுக்கிறதுக்கு நான்லாம் தயாரா இல்லை. அது அது விஜயகாந்த்னு அவர் பேரை வைத்து விட்டால், புரட்சி கலைஞர் விஜயகாந்தனோ இல்ல கேப்டன் விஜயகாந்தனோ ஒரு போர்டு அங்க இருந்துச்சுன்னா பெருமைப்படுவதில் நானும் ஒருவனாக இருப்பேன்.
ஓகே. அவரா ரொம்ப மிக குறிப்பாக வந்து அவருக்கும் திமுகவிற்கும் இடையிலான நட்பு ஆரம்ப கட்டத்துல, பின்னாட்கள்ல வந்து அரசியல் ரீதியாக கருத்து மாறுபாடுகள் வந்தது. அதையும் தாண்டி பரஸ்பரம் அந்த நட்பு எல்லோருக்கும் வந்துச்சு. அவர் வந்து கலைஞர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் இறந்த போது வந்து நேரடியாக வீட்டிற்கே செல்லாமல் சிகிச்சையை முடித்து விட்டு வந்து அவருடைய நினைவிடத்தில் அஞ்சலி செலுத்தியதாக இருக்கட்டும், இவங்க இந்த முறை திமுக வெற்றி பெற்றவுடன் அவரை போய் பார்த்ததா இருக்கட்டும், உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அவரை போய் பார்த்ததா இருக்கட்டும், இன்றைக்கு அவர் இறந்தவுடன் முதலமைச்சரை நேர்ல போய் அஞ்சலி செலுத்தியதா இருக்கட்டும், இது அரசியல் நாகரிகம். இதுதான் தமிழ்நாட்டில் நம்ம எல்லோரும் எதிர்பார்ப்பது, வளரட்டும். அப்பார்ட் ஃப்ரம் that, அவர் தொடக்க காலகட்டத்துல ஆஹ் திமுக தலைவரோடு காட்டிய இணக்கம், நான் ஆளு கருப்பு என் கண்ணு சிகப்பு, இந்த மாதிரியான டைலாக்ஸ், கருப்பு சிவப்பை பத்தி சொன்னது, ஆஹ் கலைஞரை பத்தி நிறைய, அவர் கலைஞருக்குன்னே ஒரு விழாவும் எடுத்தார் மெரினா பீச்ல, உங்களுக்கு நினைவு இருக்குன்னு நினைக்கிறேன். அன்றைக்கு வந்து ஜெயலலிதா அம்மா வந்து பீக்ல இருந்த டைம், பீக்குன்னா அவரை எதிர்த்து யாரும் பேசுறதுக்கு,
காவல் காவல்துறை அனுப்பாமல் காவல்துறை அனுப்பாம விட்டுட்டாங்க அந்த அந்த மாநாட்டுல காவல்துறை அனுப்ப.
ஆமா காவல்துறை, ஆமா
அப்போ விஜயகாந்த் சார் என்ன பண்ணாருன்னா, அன்னைக்கு இந்த இவங்க இருந்தாங்க இல்லையா, நம்ம அந்த பாய்ஸ் இருப்பாங்க இல்லையா, சினிமா ஷூட்டிங் நடக்கும்போது நம்மளுடைய சகோதரர்கள் இருப்பாங்க, ஜிம் பாய்ஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, பவுன்சர்ஸ் இருக்காங்க இல்லையா, அவர்களே ஆயிரக்கணக்குல வந்து ரெண்டுக்கு எடுத்து நிப்பாட்டி போலீஸ்காரங்க இருந்தா எப்படி நடக்குமோ அதை விட பெட்டரா பண்ணி காமிச்சாரு.
ஆஹ் எஸ் ஆமா பவுன்சர்ஸ் மாதிரியான, ஓகே ம் ஓகே.
அதான் இது இது இதுதான் அவருடைய அரசியல் நுழைவுக்கான காரணங்கள்.
ஓகே
இந்த தில்லு தான் அவர் அழகா அரசியல். இரண்டாவது, சங்கங்கள் சார்ந்து யாரெல்லாம் இருந்தார்களோ அவர்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காவே அரசியல் உணர்வும் சேர்ந்து வந்துடும். சங்கங்கள் கற்றுக் கொடுத்து விடும். அடுத்த நகர்வு என்பது அரசியல் நகர்வு தான் என்பதை கற்றுக் கொடுப்பதுதான் சங்கங்கள். சோ அதனால அவருடைய வழி இந்த அரசியல் கட்சி தொடங்கிய வரைக்கும் உள்ள அந்த ரூட் ஆஃப் அந்த பொலிட்டிக்கல் ரூட்டுங்கிறது it's a correct route.
ஓகே
அவருக்கு ரொம்ப அழகா வந்தாரு ஓப்பனா சொல்லணும்னா.
இதுல கூடுதலா இன்னொரு செய்தி, அந்த திரு சிவாஜி கணேசன் அவர்கள், செவாலிய சிவாஜி கணேசன் இறந்த போது அவருடைய ஊர்வலத்தையும் கூட அவர் வெற்றிகரமா நடத்தி காட்டினார் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்க அதுலதான் அந்த வீடியோ ஒண்ணு வைரல் ஆகுது. அவர் வந்து துண்டை கையில வச்சுட்டு கூட்டத்தை விரட்டுவாரு.
அடிச்சு.
அது சிவாஜி சார் இறந்தப்பதான் இல்லையா? ஆஹ் ஒரு பெரும் ஆளுமைகளுடைய இறுதி ஊர்வலங்கள் எல்லாம் அவரு அவ்வளவு நிறைவாக நிகழ்த்தி காட்டு.
ஆமா.
இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் இருந்து வரக்கூடிய கூட்டம் வந்து எனக்கு தெரிஞ்சு கட்சிக்கு அப்பாற்பட்டு எல்லா கட்சிக்காரங்களும் போறாங்க, ஆஹ் எல்லா ரசிகர் மன்றத்தினரும் போறாங்க. அவர் அவர் இவ்வளவு அன்பை சம்பாதிச்சதுங்கிறது கட்சிக்கு அப்பாற்பட்டு எல்லாரும் போய் கொண்டாடுவதற்கு வேற என்ன காரணம்?
ஆக்சுவலா விஜயகாந்த் சார் ஏதோ ஒரு இடத்துல தன்னுடைய அரசியல் நகர்வில் சிறிய தவறு புரிந்து விட்டார் அப்படிங்கிறது வந்து என்னுடைய கூற்று. இன்று வந்து மிகவும் பலம் வாய்ந்த மூன்றாவது பெரும் கட்சியாக இன்னைக்கு வந்து தேமுதிக இருந்திருக்கணும். அதுக்கு ஒன்லி ஒன் ரீசன் வந்து கேப்டனும் அவருடைய பழக்க வழக்கமும் அவருடைய பிஹேவியரும் அவர் எடுத்துக்கொண்ட கொள்கைகளும். இப்போ நிறைய கட்சிகள் இப்போ கட்சிகள் ஆரம்பிச்சு வரவங்க யார்கிட்டயுமே பெரிய கொள்கைகள் இருந்ததே கிடையாது. அவர் எடுத்தோன்னே சொல்றார் ஊழலற்ற ஆட்சிங்கிறதுல இப்ப இன்னைக்கு பாரதிய ஜனதா சொல்ற இந்த வார்த்தை இருக்கு இல்லையா, அது ரொம்ப பிகினிங்லேயே ஃபர்ஸ்ட் வேதமா அவர் தான் சொன்னார், ஊழல் இல்லாத ஒரு ஆட்சி, பசி இல்லாத ஒரு தமிழகம் அப்படின்னு தான் அவர் ஆரம்பிக்கிறார். பசியற்ற தமிழகம். இது ரொம்ப அவசியமான ஒரு சொல்ற ரொம்ப புரிதலோட இருக்கவங்களாலதான் இப்படி ஒரு கொள்கை ரீதியான அரசியல் நகர்வை நகர்த்த முடியும். அப்படி வந்தவர் தான் அவர். வரும்பொழுது இந்த இதை போன்ற கட்சிகள் வந்து கூட்டணி விஷயங்கள்ல ரொம்ப தெளிவாக இருக்க வேண்டும். இப்போ அவர் கலைஞர் மீது மாபெரும் அன்பு கொண்டிருந்தார், ஆஹ் முத்தமிழறிஞர் அவர் மீது மிகப்பெரிய அன்பு கொண்டிருந்தார். இன்று நாமெல்லாம் உச்சரிக்கக்கூடிய புரட்சி கலைஞர் என்கின்ற பட்டத்தையே திரு கலைஞர் அவர்கள் தான், முத்தமிழறிஞர்கள் தான் அவருக்கு சூட்டுகின்றார். அவ்வளவு பெரிய அன்பு இருந்த சமயத்துல அரசியல் என்று வரும் பொழுது அது ஏதோ ஒரு சர தவறான ஒரு புரிதலோடு திமுகவோடு கூட்டணி வைக்க முடியாமல் போனதுதான் என்னை பொறுத்தவரையில் அந்த கட்சியினுடைய வீழ்ச்சியாக நான் கருதுகிறேன். அன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தோடு ஒரு கூட்டணி வைத்திருந்தால் நிச்சயமாக எதிர்கட்சி தலைவராக அமர்ந்திருப்பார். அன்னைக்கு நிச்சயமா ஒரு ஐம்பது அறுபது சீட் அவர்கிட்ட நிச்சயமா பெரிய லெவல்ல சீட் வாங்கியிருப்பார். அறுபது வரைக்கும் கேட்டதாக கேள்வி. எப்படியும் ஒரு நாற்பத்தஞ்சாவது கொடுத்திருப்பாங்க. நாற்பத்தஞ்சும் ஜெயிச்சிருக்கோம் அன்னைக்கு. ஜெயிச்சிருந்தா நீங்க நாற்பத்தைந்து பேரோடு வந்து அமர்ந்திருக்கலாம். அடுத்து இங்க இருக்கக்கூடிய மற்ற கட்சிகள், அதாவது அடுத்து வளர்ந்த கட்சிகள் என்பது அப்போது வளராமல் போயிருக்கும். அப்ப மக்கள் என்ன பண்ணிருப்பாங்க, இரண்டாவது பெருங்கட்சியை தேடி போயிருப்பாங்க.
ஓகே,
அப்ப ஆட்டோமேட்டிக்காவே தேமுதிகவா தான் இருந்திருக்கும். ஆஹ் அதற்கு பிறகு
தமிழ்நாடு அரசியல் திமுக வெர்சஸ் தேமுதிக என்று மாறி இருக்குங்கிறீங்க.
ஆமா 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 அதற்கான அத்தனை சாத்தியக்கூறுகள் இங்க இருந்துச்சு. நீங்க அப்போதைய பத்திரிகைகளை எடுத்து பார்த்தால் அதுதான் கால்குலேஷனாவே இருந்தது. இப்ப மக்களுடைய எதிர்பார்ப்பே அதுவாகத்தான் இருந்தது. அதாவது ஜெயலலிதா அம்மையாருடைய மறைவிற்கு பிறகு அதிமுக என்ன ஆகுங்கிறது அப்பவே எழுதிட்டாங்க எல்லாருமே.
அது ஜெயலலிதா அம்மாவோட அது நொறுங்கிரும், அது ரெண்டு இரண்டாக பிளவுபடும்ங்கிறதெல்லாம் அப்பவே எழுதிட்டாங்க. இப்ப இது பிளவுபட்ட இப்ப திரும்ப அதிமுக வந்து திரு எடப்பாடி அவர்களுடைய கண்காணிப்புல பெருசா வளர்றதெல்லாம் நமக்கு அடுத்த கதை. ஆனால் ஒருவேளை தேமுதிக வளர்ந்து அந்த இடத்திற்கு வந்திருந்தால் இது இந்த இது நடந்திருக்காது, மக்கள் ஒரு சார்பா திரும்பி இருப்பாங்க அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. இது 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 ஒரு ஒரு அரசியல் புரிதல் தான், அவ்வளவுதான்.
Okay, okay. Yes, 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 yes.
அப்படி வந்து இன்னைக்கு ஒரு மாபெரும் தலைவராக வந்து அமர்ந்திருக்க வேண்டிய ஒரு இடம் அந்த கூட்டணி, அந்த ரெண்டாயிரத்தி பதினாறு எலெக்ஷன் தான் என்னை பொறுத்த வரைக்கும் இது ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தினதா நான் நம்புறேன்.
Yes. ஆமா. அவர் உடல்நிலை வந்து நன்றாக இருந்திருந்தால் அவர் அரசியல பெரிய அளவில் வந்திருப்பார். இன்றைக்கு இன்றைக்கு திரு ரஜினிகாந்த் அவர்களும் சொல்கிறார், அதுவும் உண்மைதான். அவர் உடல்நிலை ஓரளவுக்கு ஒத்துழைத்திருந்தால் ஒருவேளை தேமுதிக இன்னும் கூட ஒரு ஒரு வளர்ச்சியை பார்த்திருக்க கூடும் அப்படிங்கிற கருத்தும் இருக்கிறது இந்த மாதிரி டைப்ல.
பார்த்துப்பாங்க நிச்சயம்.
ஆஹ் இது இந்த அவர் வந்து வந்தவர்களுக்கெல்லாம் உணவளித்தார் அப்படிங்கிறத தாண்டி, அல்லது வந்து அவர் வந்து ஆஹ் திரைத்துறையில வந்து ஒரு கருப்பா இருந்த ஒருவர் சாதிக்க முடியும் அப்படிங்கிறத ரஜினிகாந்த் உடைத்த போது இவரும் சேர்ந்து அதை உடைத்தார் அப்படிங்கிறத தாண்டி, மத நல்லிணக்கம் அப்படிங்கிறதுக்கு அவருக்கும் திரு இப்ராஹிம் ராவுத்தர் அவர்களுக்குமான நட்பு அது எல்லாரும் சொல்லக்கூடியது. இந்த இந்த அவர் செய்த அந்த உதவிகள் இதுக்கெல்லாம் பின்னாடியும் கூட இப்ராஹிம் ராவுத்தருடைய ஒரு அவங்க இருவருக்கும் இடையிலான நட்பு அப்படிங்கிறது. அப்ப விஜயகாந்த் இப்ராஹிம் ராவுத்தர் நட்பு அப்படிங்கிறது இந்து இஸ்லாமியர்களுடைய இணக்கமான ஒரு வாழ்வியலுக்கு தமிழ்நாட்டுல அது ஒரு விதத்துல ஒரு உற்சாகத்தையும் ஒரு ஊக்கத்தையும் தந்தது. மத நல்லிணக்கங்கிற இடத்துல அவர் பல இடத்துல அதை பயன் பண்ணிக்கிறாரு. கேப்டன் பிரபாகரன் படத்துல வந்து அவருடைய தாயா வந்து ஒரு இஸ்லாமியர் தான் இஸ்லாமியரா தான் காட்டுவாரு. இந்த மாதிரி நிறைய இடத்துல அதை பார்க்க முடியும். அந்த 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 ரோலை எப்படி பாக்குறீங்க? அந்த பார்வையை அவருக்கும் இப்ராஹிம் ராவுத்தருக்கும் இடையிலான நட்பு.
இல்ல, அவருடைய எல்லா அதாவது மத நல்லிணக்கம் என்பதை பொறுத்தவரையில் அவருடைய எல்லா திரைப்படங்கள்லயுமே பாத்தீங்கன்னா ஒரு கேரக்டர் வந்து முஸ்லீமா இருக்கும், ஒரு கேரக்டர் வந்து கிறிஸ்டியனா இருக்கும்.
ம்.
ஆஹ் அந்த பூந்தோட்ட காவல்காரன் கிறிஸ்டியன் அவர்.
ஆமா, ஆமா.
அது ஆமா, அதாவது இவருக்கு அந்த கேரக்டர் செலெக்ஷன்லயே ரொம்ப தெளிவா இருப்பாரு. ரெண்டாவது நம்ம கூட இருக்கக்கூடிய கோ ஆர்டிஸ்ட் இருப்பாங்க இல்லையா, அவருடைய எல்லா திரைப்படங்கள்லயும் கோ ஆர்டிஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஒரு முஸ்லீமா இருப்பாரு, ஒருத்தர் கிறிஸ்டியனா இருப்பாரு.
ம். ம்.
இவ்வளவுக்கும் அப்பெல்லாம் அவர் அரசியலுக்கு வரவே இல்லை.
எஸ்.
அரசியலுக்கு வருவதற்கு முன்பாகவே ஒரு சாதாரண மனிதனாக நடிகனாக தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் மத நல்லிணக்கம் வேண்டும் என்று கருதிய ஒரு நடிகர் அவர்.
ம்.
அதனாலதான் அவருடைய திரைப்படங்களை அதை வலியுறுத்தி சொல்லியிருப்பார். ஆஹ் அதாவது கான்ட்ரவர்சி ஏரியாவாகவும் அவர் அவர் எடுத்திருக்க மாட்டார். அவர் அவருக்கு ஒரு நீடா நம்ம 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 இதுதான் நான் அப்படிங்கிறது தான் அவர் வெளி வெளிப்படுத்தி இருப்பாரு அவருடைய திரைப்படங்கள்.
எஸ், எஸ்.
அதுல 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 வந்து அவர் வந்து பின்வாங்கவும் இல்லை, கொஞ்சம் கூட நான் வந்து ஒரு முஸ்லீம் வைக்கிறேன்னு ஒரு பயப்பு இல்லை, கிறிஸ்டியானிட்டியை நான் வைக்கிறேன் எல்லாம் பயப்பு இல்லை. அது அந்த காலகட்டமும் அல்ல. இன்னைக்கு வந்து மதமும் சாதியையும் கொண்டு வந்து அரசியல் நடத்துபவர்கள் நிறைய பேர் இங்க வந்ததுக்கு அப்புறம் தான் இன்னைக்கு சாதி மதம் வந்து ஒரு பெரிய ஒரு பிரிவினையா இருக்கு.
ம்.
ஏன்னா அப்ப அவங்க அதை வச்சு அரசியல் நடத்த வேண்டிய மத்திய கட்சிகள் இங்க வந்து மதத்தை முன்னெடுத்ததற்கு பிறகுதான் இங்க இவ்வளவு பெரிய தூரத்துல அந்த மத ஒரு ஒரு முஸ்லீம் கேரக்டரை சினிமால வைக்கணுமே பயமாக்குற அளவிற்கு கொண்டு வந்து நிப்பாட்டிட்டாங்க.
ம்.
சரி, இதெல்லாம் இல்ல அப்போ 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 அவர் அவ்வளவு தைரியமா அம்மாவை வந்து முஸ்லீமா வச்சுப்பாரு, நண்பனை கிறிஸ்டியனா வச்சுப்பாரு, ஆண்டனிங்கிற பேர் இல்லாம அவருடைய திரைப்படங்களே இருக்காது.
ஆமா, ஆமா, ஆமா. ஆமா.
சோ அது ஆமா, அதான் ரொம்ப அது அது அவரு அவருடைய மனசு. அதான் அதான் விஜயகாந்த் சார். அவர்கிட்ட அந்த தில் இருந்தது. இப்பவும் பாரதிய ஜனதா மாதிரியான கட்சிகளை எல்லாம் எதுக்கு யாயின்னு நாக்க துருத்தணும்னா விஜயகாந்த் சார் இருந்தாருன்னா துருத்துவாரு.
ஆமா, ஆமா.
அவர்கிட்ட அந்த தைரியம் உண்டு.
Yes, yes. ஆஹ் ஆஹ் செல்வி ஜெயலலிதா அவர்களை நீங்க சொன்ன மாதிரி சட்டப்பேரவையில் அவர் வந்து எதிர்த்து ஆஹ் கடுமையாக வாதம் செய்தது உள்ளிட்டவற்றை நாம வந்து பலரும் சொன்னாங்க. சமீபத்துல திருமதி பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் சொன்னதாக ஒரு செய்தி பார்க்க முடியுது. அதாவது ஆஹ் இந்த எம்எல்ஏக்கள் எல்லாம் அதிமுகவிற்கு அதிமுக ஆதரவு நிலைப்பாட்டிற்கு மாறியதால் தான் அவர் வந்து அந்த துரோகத்தால வந்து கடுமையாக பாதிக்கப்பட்டார், அதுதான் அவருக்கு ஒரு பெரும் காயத்தை ஏற்படுத்தி விட்டது அப்படிங்கிற ஒரு கருத்தும் கூட சொல்லப்பட்டுச்சு. அரசியல்ல ஆஹ் அதை எப்படி எடுத்துக்கிறது அப்படிங்கிறது தெரியல. அது ஆஹ் எல்லா இடத்துலையும் அரசியல்ல அன்னன்னைக்கு யார் வெற்றி பெறுகிறார்கள் அப்படிங்கிறத வச்சு அதெல்லாம் மிக வேகமாக நடக்கிறது. ஆனாலும் அதை தாண்டி இன்றைக்கு விஜயகாந்த் அவர்களுக்கு தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் மக்கள் வந்திருக்கிறார்கள். பல்வேறு அரசியல் கட்சிகளை சேர்ந்தவர்களும் அவருக்கு வந்து வாழ்த்துக்களை சொல்லியிருக்கிறாங்க. ஆஹ் நீங்க தேமுதிக தொண்டர்களுக்கு, ரசிகர்களுக்கு அவரை பிரிந்து அவர்கள் துயரத்தில் இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் சொல்ல வேண்டிய அல்லது சொல்ல விரும்புகின்ற ஒரு செய்தி.
முதல்ல இந்த நேரத்துல வந்து கழக பொதுச் செயலாளராக அறிவிக்கப்பட்டிருக்கிற அன்னியார் பிரேமலதா அவர்கள் அவருடைய உடல்நிலையை கருதி தான் ரொம்ப வேகமா பண்ணாங்க. அதை கூட எல்லாரும் விமர்சிக்கும் பொழுது நான் வந்து ஒரு விஷயம் சொன்னேன், யாருக்காவது நாலேஜ் இருந்தவன் இப்படி பேச மாட்டான். ஒரு பொதுச் செயலாளரை தேர்ந்தெடுக்கும் பொழுது இவர் உயிரோடு இருக்கணும், மக்கள் முன்னாடி தான் வந்து அதை தேர்ந்தெடுக்கணும். அப்ப இவரை கொண்டாந்து வச்சுதான் பண்ண முடியும், அதுக்கு தான் பண்ணாங்க. அவரை சித்திரவதை செய்கிறார்கள் அப்படின்லாம் சொல்லும்போது ரொம்ப வேதனையா இருந்தது. இப்போ ஒரு ஒரு இப்ப நான் வந்து திமுக காரனா கூட அது ஒரு கட்சி, அந்த கட்சிக்கான தொண்டர்கள், அந்த தலைவனை நம்பி எத்தனையோ தொண்டர்கள் இருக்கிறாங்க. அந்த கட்சியை நம்ம வந்து ரெஸ்பெக்ட் பண்ணணும். சும்மா எதையோ ஒண்ணு வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசிட்டு போக கூடாது. அதுதான் ரூல். அவர் அவருடைய அப்ரூவல் இல்லாம எப்படி பொதுச் செயலாளரை மாற்ற முடியும்?
எஸ்.
அதுக்காக தான் கூட்டியாந்து அவரை வந்து அப்படி யூஸ் பண்ணாங்க, இப்படி யூஸ் பண்ணாங்க. உடல்நிலை சரியாதவரை என்ன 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 பண்ண முடியும்? சோ இந்த புரிதல் எல்லாம் இல்லாமல் அந்த அந்நியார் மீது வைத்த அந்த விமர்சனங்கள் எல்லாம் எனக்கு உடன்பாடு. என்ன குடும்பப்படுத்தினாங்க?
ம்.
ஒரு உடம்பு சரியில்லாதவரை பூ மாதிரி பாத்துக்கிட்டாங்க இவ்வளவு நாள். ஆஹ் ஒரு ஒரு மனைவியா, மிகச்சிறந்த மனைவியா நடந்திருக்காங்க. அவர் உடம்பு சரியில்லாம போனோன்னு என்ன கட்சி கலைஞ்சு தூள் தூளா போயிருக்கணும். ஒரு தனிப்பட்ட பெண்மணியாக நின்று அந்த கட்சியை இன்னைக்கு பலப்படுத்தி இவ்வளவு தூரம் கொண்டாந்து இத்தனை லட்சம் பேர் வந்து கூடியிருக்கிற இடத்துக்கு கொண்டு வந்திருக்காங்கன்னா, ஒரு பொன் ஒரு பெண்மணியா அவங்க தன் கணவனுடைய ஆசையை நிறைவேற்றுகிறார்கள் என்று பார்க்கும் பொழுது அதற்கான மரியாதையை அந்த பெண்மணிக்கு செலுத்துவதை விட்டுவிட்டு விமர்சனம் செய்வது என்பது அது மிக கேவலமான ஒரு செயல். அதை வந்து செய்தவர்களை எல்லாம் நான் வன்மையாக கண்டிக்கிறேன். இந்த சூழல்ல ஆஹ் புரட்சி தலைவர் போன்ற, புரட்சி கலைஞர் போன்ற ஒரு அருமையான ஒரு கணவனை இழந்திருக்கக்கூடிய அந்நியாருடைய மனநிலை இப்ப எவ்வளவு வேதனைப்படும் என்பது என்னால் புரிந்து கொள்ள முடிகிறது. ஆஹ் ரொம்ப பாசமான இரண்டு மகன்கள். எனக்கு விஜயும் ரொம்ப க்ளோஸ், தம்பி சண்முக பாண்டியனும் ரொம்ப க்ளோஸ். ரெண்டு பேருமே அப்பா அப்பா அப்பாவை தவிர்த்து வேற வார்த்தையே பேச தெரியாத இரண்டு குழந்தைகள். அந்த இரண்டு குழந்தைகளுடைய எதிர்காலம் இருக்கிறது. ஆஹ் அவங்க அந்த இப்ப கேப்டன் அவர்களை இழந்து ஆஹ் துடித்துக் கொண்டிருக்கக்கூடிய அவர்களுக்கு, அந்த குடும்பத்தாருக்கு என்னுடைய இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். அது அல்லாமல் உலகம் முழுவதும் இருந்து கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கக்கூடிய கேப்டன் அவர்களுடைய ரசிக பெருமக்களுக்கு என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆஹ் அரசியல் கட்சி ஆரம்பித்த பிறகு இன்று வரை அவரோடு தோள் நின்று ஒரு கூட்டணியில நின்று எம்எல்ஏக்கள் எடுக்க முடியாத சூழலிலும் இன்றும் பொதுக்குழுவில் வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ பெரிய கூட்டம், அவருடைய மாநாடுகளில் லட்சக்கணக்கான பேர் திரள்கிறார்கள்.
ஆம்.
இன்னும் விஜய கேப்டனுடைய கொள்கை அவர்கள் மனதில் இருக்கிறது என்றுதான் அர்த்தம். அந்த கட்சியை அவர்கள் தாங்கி பிடிக்கிறார்கள் என்றுதான் அர்த்தம். அந்த தொண்டர்களுக்கும் என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஓகே. அது மாதிரி நான் இன்னொரு கேள்வி கேட்கணும்னு நினைச்சேன், அதையும் சொல்லிடுங்க. அவர் வந்து ஈழத்தமிழர்களின் பால் கொண்டிருந்த பற்று, அதனால அவர் பையனுக்கு பிரபாகரன் என்றே பெயர் வைத்தார். நேற்று ஈழத்தமிழர்கள் கூட அவருக்காக கண்ணீர் அஞ்சலி செலுத்தியிருக்கிறார்கள். ஆனா தமிழ்நாட்டுல ஒரு சமீப காலமாக ஒரு அநாகரிக அரசியல் அல்ல விரும்பத்தகாத அரசியல் ஒன்று மேலோங்கி இருக்கிறது. இவர் தமிழர், அவர் தமிழர் இல்லை, இவன்லாம் தமிழனே இல்லை, இந்த மாதிரியான அரசியல்லாம் தமிழ்நாட்டில் எல்லாம் தொடங்கி இருக்கிறது. ஆஹ் ஆக எல்லாவற்றையும் சுக்குநூறாக உடைத்து அவர் தமிழர்களின் பால் வைத்திருந்த அன்பு, குறிப்பாக ஈழத்தமிழர்களின் பால் வைத்திருந்த அன்பு, அந்த போராட்டத்தின் பால் வைத்திருந்த அன்பு, அதனாலதான் பையனுக்கு பிரபாகரன் என்று பெயரிட்டது உள்ளிட்டவற்றையும் நம்ம இந்த நேரத்துல நினைவு கூற வேண்டிய கடமை நமக்கு இருக்குதுன்னு நினைக்கிறேன். அதை பற்றி ஒரு வரியை சொல்லுங்க, நம்ம அதோடு நிறைவு செய்யலாம்.
ஆஹ் சமீப ஒரு கடந்த பத்து வருடங்களாக இலங்கைக்கு அடிக்கடி சென்று வருபவனாக, அதுவும் குறிப்பாக யாழ்ப்பாண மக்களோடு மிக நெருங்கிய நட்பில் இருக்கக்கூடிய எனக்கு நல்லா தெரியும் அவங்க கேப்டன் மேல என்ன அன்பு வச்சிருக்கிறாங்கன்னு. இன்னமும் நிறைய இடங்கள்ல கேப்டனுடைய போர்ட்ஸ் அங்கே இருக்கும், போஸ்டர்ஸ் இருக்கும், கடைகள்ல அவருடைய போட்டோஸ் இருக்கும். இன்னும் சொல்ல போனால் இலங்கையில் யாழ்ப்பாணத்தில் ஆஹ் அதாவது நம்முடைய தமிழர்கள் அதிகமாக வசிக்கக்கூடிய பகுதிகளில் சலூன்களாக இருக்கட்டும், கடைகளாக இருக்கட்டும், ஆஹ் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய போட்டோஸ் நான் நிறைய இடத்துல பார்த்திருக்கிறேன், கலைஞர் அவர்களுடைய போட்டோஸ் நிறைய இடத்துல பார்த்திருக்கிறேன். அதற்கு பிறகு ஒரு நடிகராக விஜயகாந்த் அவர்களுடைய நிறைய போட்டோஸ் நான் பார்த்திருக்கிறேன். அது அந்த சலூன்ல எல்லாம் போனோம்னா அது புதுசா அவங்க அது தன்னை தமிழர் அடையாளமாக அதை வச்சிருப்பாங்க அந்த அளவிற்கு. அதனாலதான் நான் முதல்ல எடுத்தோன்னு சொன்னேன், உலகம் முழுவதும் கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கக்கூடிய நான் சொன்னது அவங்கள தான் சொன்னேன்.
எஸ்
ஈழத்தமிழர்கள் தான் உலகம் முழுவதும் பரவி இருக்கிறார்கள். அவர்கள் வந்து எம்ஜிஆருக்கு பிறகு மிகப்பெரிய பாசத்தை அவங்க உண்மையிலேயே கேப்டன் மேல வச்சிருந்தாங்க. அதுதான் உண்மையும் கூட. சோ அவங்க நிச்சயமா எல்லாம் லண்டன்லயோ இல்ல உலகம் முழுவதும் வசிக்கக்கூடிய அவர்கள் நிச்சயமா நேர கண்ணீர் சிந்திக்கிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு தான் என்னுடைய இரங்கலை தெரிவித்துக் கொண்டேன். ஆஹ் இந்த நேரத்துல உண்மையை சொல்ல போனா அன்னைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கா குரல் கொடுத்தவர்களில் கேப்டன் அவர்கள் ரொம்ப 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 முக்கியமானவர். ஆஹ் ஈழ ஈழ போறப்போ அவர்கிட்ட வந்து ஃபேக்கு பம்மாத்தெல்லாம் கிடையாது. மூஞ்சி என்ன வருதோ அதை தூக்கி அடிப்பார். அன்னைக்கு நடிகர் சங்கங்களோடு போய் அவரால் உண்ணாவிரதம் நடக்க நடத்த முடிஞ்சுச்சுன்னா அது உணர்வு பூர்வமான ஒன்று தானே தவிர அது ஃபேக் ஆக்டிவிட்டிஸ்ல வராது. அவர் உண்மையிலே அவர்கிட்ட அந்த அந்த இலங்கை தமிழர்கள் மேல் ஒரு மிகப்பெரிய அன்பும் பற்றும் இருந்தது. அன்னைக்கு வந்து அதுவரை ரசிகர்களாக இருந்தவர்கள் அதற்கு பிறகு இவர் மேல ஒரு கடுமையான அன்பை பொழிந்தார்கள்ங்கிறது தான்.
எஸ், நிச்சயமாக அவருடைய திரைத்துறை, அவருடைய அரசியல் பார்வை என்று அனைத்தையும் குறித்து நீங்கள் இங்கே பகிர்ந்திருக்கிறீர்கள். நாமும் மீண்டும் ஒரு முறை அவருக்கு நம்முடைய அஞ்சலியை செலுத்துவோம். உங்களுடைய தொடர் பணிகளுக்கு மத்தியில் எங்களோடு இணைந்தீர்கள். Tamil Kelvi நேயர்களின் சார்பாக உங்களுக்கு நெஞ்ச நேர்ந்த நன்றி.
நன்றி.
நேரலாம் சொந்தங்களே, திரு விஜயகாந்த் அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை நாம் நம்முடைய அஞ்சலியை செலுத்துவோம். ஆஹ் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.